SIIMA விருதுகள் 2025. தென்னிந்திய அளவில் பிரம்மாண்டமாக நடக்கும் விருது விழாக்களில் ஒன்று தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருதுகள் சைமா. கடந்த ஆண்டு வெளிவந்த தென்னிந்திய திரைப்படங்களுக்கு 2025இல் விருதுகள் வழங்கப்பட்டுள்ளது. இதில் தமிழிலிருந்து sivakarthigeyan, Sai Pallavi, Karthi, ஹரிஷ் கல்யாண், கமல்ஹாசன் உள்ளிட்ட பலருக்கும் விருதுகள் கிடைத்துள்ளது. த்ரிஷா 25 ஆண்டுகள் சினிமாவில் பயணித்துள்ளார் என்பதால் அவருக்கு சிறப்பு விருது கொடுத்துள்ளனர். மேலும் பழம்பெரும் நடிகர் சிவகுமார் அவர்களை கௌரவிக்கும் வகையில் சாதனையாளர் என்கிற விருது வழங்கப்பட்டுள்ளது. விருது வென்றவர்கள் பட்டியல். The Exemplary Achievement Award நடிகர் Sivakumar, Special Rising Star Harish Kalyan, சிறந்த நடிகர் கிரிட்டிக்ஸ் சாய்ஸ் Karthi மெய்யழகன், சிறந்த நடிகை Sai Pallavi Amaran, Youth Icon of தென்னிந்திய சினிமா நடிகர் சிவகார்த்திகேயன், ஃப்ரெஷ் ஃபேஸ் நடிகை சஞ்சனா லப்பர் பந்து, சிறந்த திரைப்படம் amaran, சிறந்த இசையமைப்பாளர் GV Prakash Kumar Amaran, Honouring 25 years excellence in cinema நடிகை த்ரிஷா, சிறந்த வில்லன் நடிகர் அனுராக் காஷ்யப் மகாராஜா, சிறந்த நடிகை கிரிட்டிக்ஸ் சாய்ஸ் நடிகை துஷாரா விஜயன் ராயன், சிறந்த இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி amaran, சிறந்த துணை நடிகை நடிகை அபிராமி மகாராஜா. இதில் 2024இல் வெளிவந்த படங்களில் amaran திரைப்படத்திற்கு அதிக விருதுகள் கிடைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.